ஆதரவா செயல்படுறீங்க.
ஆமா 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 ஆமா.
ஆமா, அதான் நடக்கு. ஒரு மேயர் போன் பண்ணி சொன்னா நீங்க இல்லாத கலவரத்தை உண்டு பண்றீங்களா?
ஏங்க கலவரத்தை உண்டாக்கி நீங்க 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 பாருங்க, இந்த
யாரு? எவ்வளவு அமைதியா இருக்கு? மக்கள்கிட்ட கேளுங்க.
மக்களுக்கு சேவை செய்யற மாதிரி, மக்களுக்கு சேவை செய்யற மாதிரி காட்டுன்ற எண்ணத்துல இருந்தீங்க. மக்களுக்கு சேவை செய்யற மாதிரி
நீங்க இருந்து பாருங்க.
ஏப்பா, நான் பாரு, நான் பா- நான் இருந்தேன், நான் பார்த்தேன். இவ்வளவு நேரம் பார்த்தது நன்றி. அதான் நான் சொல்றேன். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. வாங்க ஐயா, நாங்க பாக்குறோம்.
எல்லாரும்
நான் நிப்பாட்டி இருப்பேன். நாங்க நிப்பாட்டி இருப்போம். நிப்பாட்டி நாளைக்கு கொடுத்துருப்போம். இது என்ன பெரியதா? ஏங்க, நேத்து பிரச்சனைனா நான் அவரை கூப்பிட்டு நிறுத்தியா நாங்க நாளைக்கு பாத்துக்கிடுறோம், நாங்க வந்தா விடுன்றோம். இதுல என்ன இருக்கு?
ஒரு நிமிஷம். நேத்துக்கு நடந்த சம்பவம், கூட்டம் நிறைய வந்திருக்கு, யாருமே எதுவுமே பண்ணல. இன்னைக்கு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி நாங்க முறைப்படி செய்றோம். நீங்க யாராவது பிரச்சனை ஆனா எங்கள்கிட்ட வந்து பிரச்சனை சொல்லுங்க. சும்மா
இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க.
சார், எங்களை கைது பண்ணுங்க. நாங்க வந்து போக மாட்டோம்.
நீங்க இங்க பாருங்க, ஏப்பா, இங்க பாருங்க, நல்லா நீங்க டீசெண்டா பேசுங்க.
அங்க ஒரு ஆள் அனுப்பி விடுங்க.
அரசியலுக்காக நீங்க இப்படி பண்ணாதீங்க. நீங்க அரசியல்ல வளர்ச்சி அடைஞ்சா இப்படி பண்ணாதீங்க.
மேயர் சொன்னா நாங்க போகணுமா?
நீங்க இங்க என்ன வேலை உங்களுக்கு?
கமிஷனர்ட்ட கேளுங்க.
எங்க உங்களுக்கு என்ன வேலை?
கமிஷனர் சொல்லட்டும், நாங்க போறோம். கமிஷனர் சொல்லட்டும்.
எல்லாம் வெரண்டாவாதம் பேசாதீங்க, நல்லது இல்ல.
ஏடிஎம்கே மேயர் பொலிட்டிக்கல் பார்ட்டி
வெரண்டாவாதம் பேசாதீங்க, நல்லது இல்ல, நல்லது இல்ல. வெரண்டாவாதம் பேசாதீங்க. நான் இப்ப நில்லுங்கப்பா, ஒரு ஆள்
பண்ணுங்க சார், பண்ணுங்க, பண்ணுங்க. எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்க போலீஸ் சொல்லிருங்க, நாங்க அதிமுக போலீஸ்.
ஆமாப்பா, நாங்க ஆளுங்கட்சி போலீஸ்.
அப்படி சொல்லிருங்க. அப்படி சொல்லுங்க.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மக்கள் கட்சி அரசு பண்ணு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காலையில இருந்து நல்லா காலையில இருந்து நல்லா தான் சார் பேசுறேன்.
பண்ணுங்க. அழகா போகுது.
நீங்க வந்து பிரச்சனை இல்ல சார், நீங்க தான் சார் இப்ப பிரச்சனை
நீங்க வந்து பொம்பை பண்றீங்க.
ஏப்பா, உங்களுக்கு என்ன வேலைப்பா?
சார், பொதுமக்கள்கிட்ட கேளுங்க சார்.
நாங்க பாத்துக்கிறோம்ப்பா.
சார், பொதுமக்கள்கிட்ட கேளுங்க சார்.
அதை சொல்ல நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க பாருங்க.
நாங்க இருபது வருஷமா தமுமுக
நேத்து
நாங்க இரண்டு கூலி எதிர்பார்த்து செய்யறோம்.
ஒரு ஐநூறு பேர் வந்தாங்க. கண்ட்ரோல் பண்றதுக்கு யாருமே இல்ல, போட்டு போயிட்டாங்க.
நீங்க இல்லையே சார், நீங்க எங்க சார் இருந்தீங்க?
வரமாட்டேங்காங்க.
ஏஆர் ஓட்ட கேளுங்க சார்.
மூணு போலீஸ் மூணு போலீஸ் இருந்தாங்க.
ஏஆர் ஓட்ட கேளுங்க. ஒண்ணும் பிரச்சனை சார், நீங்க வேணா கைது பண்ணிக்கிடுங்க. எங்களை ஜெயில அடைங்க, கைது பண்ணுங்க. நாங்க போக தயார். மக்கள் பிரச்சனைக்கு உள்ள போறதா பண்ணுங்க சார். நீங்க தான் பேசுறீங்க. ஆளுங்கட்சி பேசுறீங்க. ஒழுங்கா போறதா
நாங்க என்ன தவறு செஞ்சோம்? தவறு செஞ்சோம்னா நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க.
இவ்வளவு நாளா என்ன செஞ்சீங்க?
நாங்க ஏதாவது தவறு செஞ்சோமா?
என்ன செஞ்சீங்க சார்?
நாங்க பண்றோம்.
எவனும்
உங்க ரெண்டு பேருக்கு தானே பிரச்சனையே.
ஒரு வாரம் பண்ணியாச்சு. அவன் பண்ணதுக்கு அப்புறமா பிரச்சனை ஆனா நீங்க பிரச்சனை பண்றீங்க. இவ்வளவு நாள் நீங்க பிரச்சனை பண்றீங்களா? நீங்க வந்தீங்களா?
அவன் இவ்வளவு நாளா இருந்தாம்ல சார்.
இப்ப அவன் வரலையா?
வரலையே.
இப்ப அவன் வரலையா சார்?
ஆ சொல்லுங்க.
எதுவும் கிடையாது, எல்லாம் கிளீனா போயிட்டு
அப்படியே போட்டு. ஆமா, ஒழுங்கா போகுது.
இஸ்மாயில், ஏய் துறப்படு.
பொதுமக்கள் சொல்றது.
போலீஸ் வேலை பாரு. போலீஸ்
எங்க போனாலும் கேளுங்க. நேத்து போலீஸ் எங்க போனாலும் கேளுங்க. நேத்து அடிச்சு விழுந்தா எங்க போனாலும் கேளுங்க. நாங்க எங்க வேலையை தான் சார் நாங்க பாக்கோம். எங்க வேலையை தான் சார் நாங்க பாக்கோம்.
காலையில இருந்து அவங்க தான் பாத்துட்டு இருக்காங்க.
அப்பா போலீஸ் மூணு டெய்லி மூணு மூணு போலீஸ் அனுப்புறோம்.
யார் வந்தா?
நாங்க பாத்துக்கிறோம்.
யார் வரலங்க?
நிக்கிறாங்க.
சார், நாங்க ஆள் பார்த்து விடல சார். இது வரைக்கும் ஆள் பார்த்து வேலை அடைச்சு நாங்க கரெக்டா மக்களை பார்த்து விட்டுட்டு இருக்கோம். நாங்க ஆள் பார்த்து விடல. வெறும் லைனா இருந்து காலை காலையில இருந்து லைன்ல நிக்கிறாங்க. காலையில இருந்து லைன்ல நிக்கிற மக்கள் விடல. ஒரு ஆளை கூட ஓட ஒரு ஆளோட ஓட விடல. ஒரு ஆளோட ஓட விடல.
போலீஸ் சொல்ல போப்பா.
நான் போக முடியாது. நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க.
வாட்டர் பாக்கெட் எல்லாத்தையும் வாட்டர்
இல்ல இல்ல அவன் அண்ணா இல்லங்க, அவன் ஆளுங்கட்சி அவன் கவுன்சிலர் வந்து அரசியல் பண்றாங்க. நீ அதுக்கு பலியிடவா? உண்மை அதுதான்.
நீ நிறுத்துப்பா.
என்னது?
நான் பேசிக்கிறேன்ப்பா. நீ
சார், நான் சொல்லாதீங்க சார்.
தண்ணி பாக்கெட் எடுப்பா. தண்ணி முடிஞ்சு தண்ணி முடிஞ்சு தண்ணி பாக்கெட் உள்ள மூளை கிடக்கு.
சும்மா உங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.
தண்ணி பாக்கெட் மூட எங்க பாருங்க.
ஆர்மிக்கு கொடுத்தாலும் நாங்க ஒரு வாரம்
இல்ல சார்,
பிரச்சனை வருது. புரியாம பேசக்கூடாது. பிரச்சனை வருது, ரெண்டு குரூப்பா இருக்குது, அவங்க அனுப்பிக்கிட்டு இருப்பான். புரியுதா?
அந்த சார் வந்து உள்ள சார் கேளுங்க, ஒன்னும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி, ஒரு அஞ்சு அஞ்சு பேர் நின்னு சொல்லுங்க.
நான் இதைத்தான் சொல்றேன். நான் இப்ப இப்ப நீங்க அஞ்சு நீங்க அஞ்சுக்கு இல்ல, அஞ்சு ஒரு மத்தாள் மீதி அவன் அஞ்சு. இதைத்தானப்பா அப்புறம் சொல்றேன்.
அப்படி சொல்லலையே.
நான் சொல்ல தமிழ்ல மாத்தி பேச மாட்டேன். நல்லா பேசுறேன்.
ஒரு ஆளு சொன்னீங்க.
நில்லுங்க, நில்லுப்பா. ஒரு ஆள் சார் கூட ரெண்டு பேர் முடிஞ்சு போச்சா? இப்ப என்ன அஞ்சுக்கும் ஒண்ணுக்கும் பாராட்டு தான் சார். எனக்கு அஞ்சு பேர் இருக்கு. அஞ்சு பேர் யாரா இருப்பாங்க? இதைத்தானப்பா நான் சொல்றேன். இது இவ்வளவு நேரம் தொண்டை தண்ணியை வந்து வச்சு
இல்ல, நீங்க ஒரு ஆள்
ஒரு ஆளுக்கு அஞ்சுக்கு எவ்வளவு வந்துச்சு சார்? கூட ரெண்டு பேர் முடிஞ்சு போச்சாப்பா? பம்பு பண்ண வராது. அஞ்சு பேர்ல அஞ்சு அஞ்சு பேர் எடுங்கப்பா. யாருப்பா அஞ்சு பேர்? எப்பா நில்லுங்கப்பா. அஞ்சு பேர் யாரு? அவன் அஞ்சுக்கோ பத்தோ எவனா வந்தா அஞ்சு பேர் இருக்க சொல்லுங்க.
மத்த
அனிபா அனிபா கபூர்
அனிபா நில்லுப்பா.
அஞ்சு பேர் சொல்லுங்கப்பா. யார் யாரு நல்லா தீவனம் இப்படி
கபூர்
ரெண்டு மூணு நாலு காதர் ஒண்ணு
மூணு கலியில இருப்பா.
கபூரே
வாங்கப்பா. பெஸ்டா அஞ்சு பேர்
எவன் வந்தாலும் விட விடாதீங்க, லைனா விடுங்க.
லைனா எவனா இருந்தாலும் எவன் கேட்டாலும் இன்னும் அஞ்சு பேர் எங்க சொல்லுங்க.
எவனா இருந்தாலும் பரவாயில்ல. புரியுதா உங்களுக்கு?
வேண்டாமாப்பா, இருங்கப்பா.
நம்ம அரசியல் பண்ண மாட்டோம்.
விட மாட்டேன்றீங்க.
வெளியே உட்கார்ந்தாலும் பழுதாங்க, உள்ள
வந்து போறேன்.
அஞ்சு பேர் இருப்பாங்க சார்.
காந்தி காந்தி
வாங்கப்பா, வாங்கப்பா, நான் கூட்டு போறேன். வாங்கப்பா.
நாங்க வந்துருவோம் சார்.
வழி இருக்கு.
போட்டோ வந்து எடுக்க வந்தாலும் நின்னுங்க.
வாங்கப்பா.
மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் மக்கள் சேவை செய்ய தான் வந்து நிற்கிறோம். மாவட்ட தலைவர்
எங்களுக்கு தானப்பா சொன்னேன்.
காலையில இருபது மூடை தண்ணி இறக்கி மக்களுக்கு எங்களுக்கு என்ன அவசியமா?
ஏழரை மணில இருந்து நாங்க ஆர்கனைஸ் ஏழரை மணில இருந்து ஆர்கனைஸ்
நீங்க போலீஸ் ஆளுங்கட்சிக்கு சார்பா இருப்பீங்க.
எங்களுக்கு நாங்க பைசா துட்டு இதெல்லாம் கிடையாது. நாங்க எங்க கையில இருந்து வாங்கி கொடுக்கோம் மக்களுக்கு. மக்களுக்கு தண்ணி பாக்கெட் எங்க காசு போட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
அவன் யாரு? அதிமுக. நீ எத்தனை பேர் இருக்க? பத்து பேர். இவன் ஒரு இருக்க தடுக்க முடியாது.
மேயர் சொன்னாங்க சொன்னீங்களா சார்?
ஏப்பா, எனக்கு அது புகார். அதை நான் வெளில சொல்லக்கூடாது. எனக்கு வந்து ஒரு புகார்.
கலவரம் நடக்குன்னு மேயர் போய் சொல்லியிருக்கா.
ஏப்பா, எனக்கு வந்து ஒரு புகார். புகார் அதெல்லாம்
சொன்னவன் போய் சொல்லியிருக்கா. நான் கூட கமிஷனர்ட்ட போய் சொல்ல முடியும். ஐம்பது பேர் ரவணா பண்றான்னு நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த தமுக போய் சொன்னா சார் அதெல்லாம் இல்லைன்னு கமிஷனர்ட்ட சொல்லுவீங்க. அத மாதிரி சொல்லுங்க.
அங்க பத்து இங்க பாருங்க, அவன் சொன்னதுக்கு இங்க வந்து பார்த்தா ஆனா நீட்டா போயிட்டு இருக்கு.
மக்கள்கிட்ட கேளுங்க.
பத்து ஒரு பத்து பேர் பத்து பேர் இருக்காங்க. நான் என்ன சொன்னேன்? எல்லாரும் இருக்க வேண்டாம்ப்பா, ஒரு ஒரு ஆள் இருந்துக்கிடுங்க. நான் எல்லாரும் வெளியே போன்னு சொன்னேன்னா சும்மா வெட்டியா ஏன்ப்பா பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணி அஞ்சு பேர் வெளியே வாங்க. இப்ப மீதி ஆள் வாங்கப்பா.
அஞ்சு பேர்
விடிய விடிய பேசாலும் இருந்தா
அஞ்சு பேர் மட்டும் இருங்க.
அவர் தானே இன்ஸ்பெக்டர் இங்க என்ன என்கிட்ட சொல்றீங்க?
யாரு?
பாருக்கு
சார், நான் பேசிக்கிறேன். எப்படி
ரெண்டு ரெண்டு பையங்க நிக்கிறாங்களா?
எங்க
எங்க
இந்த ரெண்டு பையங்களும் நிக்கிறாங்களா?
அந்த அஞ்சு பேர் இருங்க, மத்தவங்க மட்டும் அஞ்சு பேர் மட்டும் நின்னுக்கிடுங்க.
பையங்க சந்தோஷம்.
அவர் வயசு இன்னும் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்காரு.
வாங்கப்பா தம்பி, எல்லாம் வெளிய வாங்க.
பண்ணட்டுமே.
ரெண்டு பேர் போதும்.
சரி, அஞ்சு பேர் இருக்காங்கல்ல.
ரெண்டு பேரும் நின்னா போதும்.
இல்ல இல்ல, அஞ்சு பேர் சொல்லியாச்சு. அஞ்சு பேர் இன்ஸ்பெக்டர் சொல்லியாச்சு. ஏழு பேர் சொல்லுவீங்களா?
ஏழு பேர். ஆமா, அஞ்சே ஒரு ரெண்டு பேர்
அஞ்சு பேர் மட்டும் சொல்லியாச்சு இன்ஸ்பெக்டர். போங்க. அஞ்சு பேர் மட்டும்.
ஏழு பேர் ஏழு பேர் தவிர
இல்ல அஞ்சு பேர் நின்னு,
அவன் வாலண்டியர்ஸ் அவன் நிக்கணும்.
ஏ அஞ்சு பேர் கனெக்ட் பண்ணி நின்னுட்டு நீ ரெண்டாவது சாப்பிட போப்பா. கிளம்புங்க. ஆ, வா.
சாப்பிட விடுங்க. சாப்பிட விட விடாம தொந்தரவு பண்ணீங்க.
எவ்வளவு கலவரம்
சார் நல்லா கவர் பண்ணிடலாம்.
நியாயமான ஆளு.
ஆ யாரு?
இந்த எழுதி கொடுக்குறவங்க
கபூர் கபூர் ஒரு ஆளை சொல்லுங்க. கபூர்
கபூர்ல எழுதி கொடு.
கூப்பிடுறாங்களா பார்த்து அனுப்பி.
ஆ, பாருங்க மொள உள்ள ஆளுக்கு.
தண்ணி வேணா எடுத்து வைங்க, ஒரு மூடை. தண்ணி வேணா ஒரு மூடை எடுத்து வைங்க. ஏய் எழுதி கொடுங்கப்பா வெளிய நின்னு. நீங்க போங்கப்பா எழுதுங்கப்பா. ஏய் எழுதுறாள் வெளிய வந்து எழுதுங்க.